முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவிற்கு ஆதரவாக பொதுமக்களின் அனுதாபத்தை பெறுவதற்கான நாடகங்கள் தற்போது நடாத்தப்படுகின்றன என்று அமைச்சர் சுனில் ஹந்துநெத்தி தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் உரையாற்றும் போதே சுனில் ஹந்துநெத்தி இதனை குறிப்பிட்டுள்ளார். பொதுஜன பெரமுன மற்றும் ராஜபக்சக்கள் தற்போது இக்கட்டான நிலையை எதிர்நோக்கியிருக்கின்றனர். உத்தியோகபூர்வ இல்லத்தை விட்டு வெளியேற வேண்டிய நிலையில் அவர்கள் எங்கும் செல்ல முடியாது என்று தெரிவித்து பொதுமக்களிடத்தில் அனுதாபத்தை தேட முயற்சிக்கின்றனர் என்றும் அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் முன்னாள் ஜனாதிபதிகளுக்கான சலுகைகளை ரத்து செய்யும் யோசனை நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்ட பிறகு நாடு சரியான பாதையில் கொண்டு செல்லப்படுகிறது. இந்த சட்டத்தை அங்கீகரிப்பதன் மூலம் அரசாங்கம் அதன் வாக்குறுதியை காப்பாற்றியுள்ளது. இவ்வாறு சுனில் ஹந்துநெத்தி குறிப்பிட்டுள்ளார்.